Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தொடர் மழை காரணமாக முல்லை பெரியாறு அணையிலிருந்து ஐந்தாவது நாளாக உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், பார்த்தோம்னா முல்லை பெரியாறு அணையில வந்து நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே வடகிழக்கு பருவமழை வந்து தீவிரமா பெய்து வருது. இந்த சூழல்ல வந்து அணையின் நீர்வரத்து வந்து தொடர்ந்து அதிகரித்து வரனால வந்து அணையில வந்து ரூல் கர்வ் விதிப்படி தண்ணீர் தேக்கிக் கொள்ளும் முறையானது பின்பற்றப்பட்டு வருகிறது. இதன்படி பார்த்தோம்னா பருவமழை காலங்கள்ல வந்து நீர்வரத்தை பொறுத்து நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்கு மேல் நீர்வரத்து இருந்தால் அதை உபரிநீராக அணையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பது அந்த ரூல் விதிப்படி இருக்கு. இந்த சூழல்ல வந்து அணையில வந்து வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நூத்தி முப்பத்தி எட்டு அடி வரை தேக்கிக் கொள்ளலாம் அப்படின்னும் விதி இருக்கு. இதன்படி கடந்த சனிக்கிழமை முதலே உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல வந்து இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி பார்த்தோம்னா அணையின் நீர்மட்டம் வந்து நூத்தி முப்பத்தி எட்டுக்கு மேல இருக்கு. அதே போல வந்து நீர் வரத்து வந்து வினாடிக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கன அடிக்கு மேல இருந்து வருது. இந்த சூழல்ல வந்து இன்றோடு ஐந்தாவது நாளாக வந்து இந்த உபரி நீரானது கேரளா பகுதிகளுக்கு வந்து வெளியேற்றப்படுகிறது. இந்த உபரி நீரானது கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய முல்லை பெரியாற்றின் வல்லக்கடவு, சப்பாத்து, வண்டி பெரியார், உடும்பன்சோலை வழியாக வந்து இடுக்கி அணைக்கு வந்து செல்லும். அதே போல வந்து தமிழக பகுதிக்கு பார்த்தோம்னா சுரங்கப்பாதை வழியாக முல்லை பெரியாற்றிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு கனஅடி வந்து விவசாயத்துக்கும் குடிநீர் தேவைக்கும் திறந்துவிடப்படுகிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். தொடர் மழையால் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் மூன்றாயிரத்தி ஐநூறு ஏக்கர் உப்பளம் நீரில் மூழ்கி ஏரி போல் காட்சியளிக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் ராஜாராம். ராஜாராம், விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பா பிரகாஷ். அதாவது பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள மரக்காணம் பகுதியில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பல பரப்பளவில் இந்த உப்பளங்கள் அமைந்துள்ளது. இங்கு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா கடந்த நான்கு தினங்களுக்கும் மேலாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் உப்பளங்கள் முழு முழுவதும் நீரில் மூழ்கி ஏரி போல் காட்சியளிக்கிறது. மேலும் அதே சமயம் மரக்காணம் மற்றும் திண்டிவனம் இடையிலான தேசிய நெடுஞ்சாலை பணிகளும் இதேபோல் கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க பணிகளும் நடைபெற்று வருவதால் இரு பகுதிகளிலும் மணல் கொட்டப்பட்டுள்ளது. இதனால் மழை நீர் கடலில் கட கலக்க முடியாமல் உப்பளம் போல் உப்பளம் வந்து நீரில் மூழ்கி ஏரி போல் காட்சியளிக்கிறது பிரகாஷ். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பருவம் தவறி பெய்த மழையாலும் உப்பு உற்பத்தி மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பதாக உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டில் இதுவரை தாங்கள் செய்த செலவை செலவை கூட இதுவரை ஈடு செய்ய முடியாமல் வேதனையில் இருப்பதாகவும் உப்பு உற்பத்தியாளர் தெரிவிக்கின்றனர் பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி ராஜாராம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.